நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஓம் ஸ்வஸ்தி ந இந்திரா बृहस्रवा स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तारिष्टनेमि स्वस्ति नेर्बृहस्पतिर्दधातु। ஓம் ஸ்வஸ்தி ஓம் ஸ்வஸ்தி ஓம் ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி பிரஜாभ्यं परिपालयन्तु न्यायेन मार्गेण महिमहिषं गोब्राह्मणेभ्यो शुभमस्तु नित्यं। लोका समस्ता सुखिनो भवन्तु। ஓம் மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனம் மங்களம் புண்டரீகாட்சோ மங்களம் கருடத்வஜः।
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கத்தின் எழுச்சி நாயகன் எங்கள் தலைவன் திரு ஸ்ரீனிவாசன் செட்டியார் அவர்களை அன்போடு வரவேற்புரை ஆற்ற அழைக்கின்றேன்.
அதே மாதிரி லாஸ்ட் இயர் ஏஜிஎம்மில் வந்து நாங்கள் போஸ்ட் எடுக்கும்போது நம்ம ஊருக்கு சிசிடிவி, எல்இடி லைட்ஸு போட்டு பண்ணலான்னு சொல்லி பேசியிருந்தோம். அதெல்லாம் செவனே செஞ்சு முடிச்சிட்டோம். மேலும் சிசிடிவி போக புது லாக்கர் கட்டிடம் அண்ணன் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஊரில் ஹைமாஸ் லைட் போட்டிருக்கோம், தண்ணி தொட்டி போட்டிருக்கோம். அப்புறம் விஓ ஆஃபீஸ் இப்போ லாஸ்ட் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நம்ம கலெக்டரை வச்சு திறந்துருக்கோம் நம்ம ஊரில்.
க கண்ணதாசன் பாட்டு ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ ஆலம்பரம் போல நீ வாழ அதில் ஆயிரம் பறவைகள் இளைப்பாற, காலமகள் உன்னை தாளாட்ட உங்கள் கருணையை நாங்கள் பாராட்ட. அதே மாதிரி அண்ணனுடைய கருணையை தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற ஏழை எளிய மக்கள் அதனால் பயன்பெற்ற எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வாழ்த்தி கொண்டிருக்கும். அண்ணன் இன்னும் நீண்ட காலம் உடல் ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என எல்லா வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பண்டிகை நாள் அன்னைக்கு பலகாரம் சாப்பிடாம கூட இருந்திருப்போம், ஆனால் பட்டிமன்றம் பார்க்காம நம்ம இருந்ததே இல்லை. அதனால இப்போ இங்கே பட்டிமன்ற நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது, எல்லாரும் கேட்டு மகிழுங்க.
பட்டிமன்ற டாபிக் வந்து சேவை செம்மல் கலைமாமணி திரு அபிராமி இராமநாதன் அவர்களின் நிலைத்த புகழுக்கு பெரிதும் காரணம் தொழில் திறனா கொடையறமா?
பட்டிமன்றத்துக்கு டாபிக்கும் நாங்கள் தான் போல இருக்கு.
விழா எடுக்கிறேன்னு சொல்லி அவர் பண்ண தர்மமா திறமையா அப்படின்லாம் சொல்லி பேச போகிறீங்க. சரி, நம்மளும் கேட்டு என்ஜாய் பண்ணுவோம்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரம், அதனால் உமக்கு தேவையில்லை நிறம். ஃபேர் அண்ட் லவ்லி உமக்கு எதுக்கு, உங்கள் பேரே லவ்லியாய் இருக்கும் போது. ஆம், ஆட்சியின் கரத்தை பிடித்ததனால் ஆண்டுகள் பல சென்றாலும் மகிழ்ச்சி ததும்ப உள்ளத்தில் மாட்சிமையுடனே இருக்கின்றீர். எத்தனை எத்தனை நற்குணங்கள், இவை அனைத்தும் ஆட்சி செய்திட்ட அற்புதங்கள். அள்ளி கொடுக்க நினைப்பார் முன் கிள்ளி கொடுங்க போதும் என்று சொல்லும் மனைவியர் முன்னாலே வாரி கொடுக்க சொல்கின்ற வாஞ்சையுள்ள துணைவியரை வாகாய் இறைவன் சேர்த்ததனால் நீர் உயர உயர செல்கின்றீர், ஒளிவர சேவைகள் செய்கின்றீர்.
இந்த சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கம் எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பூலாங்குறிச்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் எல்லாருமே இங்கே சென்னையில் ஒரு ஒரு மூலையில் இருந்தோம். யார் யார் என்று ஒருவருக்கும் அறிமுகமே இல்லாமல், எத்தனை புள்ளிகள் சென்னையில் இருக்கிறோம் என்பது தெரியாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கம் என்ற ஒன்றை ஆரம்பித்தவுடன் இன்னைக்கு ஒருவரும் அறிமுகமாகி இன்னைக்கு நம்ம எத்தனை புள்ளிகள் இருக்கோம், அது மட்டுமல்ல எல்லோரும் நண்பர்களாக பழகக்கூடிய வாய்ப்பு இந்த சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கம் ஆரம்பித்தவுடன் தான் கிடைத்தது. இதை ஆரம்பித்து நிறுவிய அபிராமி இராமநாதன் அவர்களை நிச்சயமாக நாம் இந்த நேரத்தில் பாராட்ட வேண்டும்.
திட்டமிடுதல் திட்டமிடுதல் இல்லைன்னா ஒரு லைஃப்பில் ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல் ஆகவே முடியாது. அது பிஸ்னஸில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வந்து பயங்கரம். நான் அவங்க ஆஃபீஸில் நிறையா தடவை அவங்களோட உட்காந்து பார்த்துருக்கேன். எனி ஸ்டாச்சுட்டரி ஃபைலிங்ஸ், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஜிஎஸ்டிஸாக இருக்கட்டும், எது வேணா இருக்கலாம், ஆன் டேட் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் எவ்வளவோ பக்காவாக ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்கிறது நான் பார்த்து வியந்திருக்கேன். அதிலிருந்து எங்கள் ஆஃபீஸில் நான் சொன்னது முதல் வார்த்தை அதுதான். அஞ் மாதம் அஞ்சாந்தேதி ஆனால் ஸ்டாச்சுட்டரி ஃபைலிங்ஸ் என்னென்ன பண்ணணும் முதல்ல முடிச்சிருங்க. கிவ் it give importance. ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதா இருக்கட்டும், தேட்டர் ஸ்டாஃப்க்காக இருக்கட்டும், இந்த ஃபின் இந்த ஸ்டாச்சுட்டரி ஃபைலிங்ஸாக இருக்கட்டும், ஆன் டாட் இருக்கும். பெரிய பிஸ்னஸ் மேன்ட்டை நம்ம இது பார்க்கவே முடியாது. பட் அதில் அண்ணனை பார்த்து நான் கற்றுக்கிட்டு I'm implementing it, I'm very very successful.
என் அப்பன் ஈசனுக்கு நான் தவம் இருந்து அவர் என் முன்னால் வந்து உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார்னா, நான் எனக்கு பிறவாமை வேணும்னு கேட்பேன். அது முடியாதும்பாரு. அப்படின்னா வேறு என்னப்பா அது? நான் நகரத்தாராக பிறக்கணும்பேன். ஏன்னா நகரத்தார் ஒருத்தன் தான் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கிறவன்.